Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 10th மேத்தமேட்டிக்ஸில் first chapter relation and functions அப்படின்ற சாப்டரில் எக்ஸாம்பிள் 1.6 தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? எக்ஸாம்பிள் 1.6 என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. எக்ஸாம்பிள் 1.6ல் எக்ஸ்ன்ற செட்டும் ஒய்ன்ற செட்டு கொடுத்துருக்காங்களா? அதுக்கப்புறம் ரிலேஷன் கொடுத்துருக்காங்களா? எக்ஸுக்கும் ஒய்க்கும் இருக்கிற ரிலேஷன். ஓகேவா? X Y. Okay, இப்போ நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? Show that R is a function. Function R is a ஃபங்க்ஷனா இல்லையா? ஆர் ஒரு ஃபங்க்ஷனா இல்லையா? அதை மட்டும் கண்டுபிடிச்சா போதும். ஓகேவா? அதுக்கப்புறமா find its domain, codomain and range. அதோட டொமைன், கோடொமைன் அண்ட் ரேஞ்ச் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பண்ண வேண்டியது என்ன? ரிலேஷன் ஒரு ஃபங்க்ஷனா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும். அதுக்கு ஈஸியான மெத்தட் பார்த்தீங்கன்னா ஏரோ டயக்ராம். ஏரோ டயக்ராம் வச்சு ரிலேஷன் வந்து ஃபங்க்ஷனா இல்லையான்னு சொல்ல முடியும். ஓகேவா? அந்த மெத்தட் தான் யூஸ் பண்ணுவாங்க மோஸ்ட்லி. எக்ஸ் ஒய் அப்படின்னு ரெண்டு செட் எடுத்துக்குவோம். 1 2 3 4. ஓகேவா? ஒய்ல 2 4 6 8 10. ஓகேவா? இப்போ 1லேருந்து 2 அங்கே பாருங்கள் ரிலேஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒரு ஒரு ஆர்டர் பேரையும் அப்படியே எழுதணும், அவ்வளோதான். 1லேருந்து 2, 2லேருந்து 4, 3லேருந்து 6, 4லேருந்து 8. ஓகேவா? ஓகே, ஓகேவா? இந்த ரிலேஷன் உங்களுக்கு புரிஞ்சிச்சா? இது நம்ம ஏரோ டயக்ராமில் போட்டிருக்கோம் எக்ஸ்லேருந்து ஒய்க்கு. ஓகே, இதுல வந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? ஃபர்ஸ்ட் ஒரு ஃபங்க்ஷன்னா என்ன, ஃபங்க்ஷனுக்கு ஒரு கண்டிஷன்ஸ்னா என்ன? ஓகேவா? ஒரு ரிலேஷன் ஃபங்க்ஷனாக இருக்கணும்னா அந்த ரிலேஷன் வந்து எப்படி, அதில் இருக்க ஃபர்ஸ்ட் செட்டு எக்ஸில் இருக்கிற ஒவ்வொரு எலமெண்ட்ஸ்க்கும் ஒய்ல ஒரு இமேஜ் இருக்கணும், அது கன்ஃபார்ம் இருக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த ஒவ்வொரு எலமெண்ட்ஸ்க்கும் யூனிக்கான ஒரு இமேஜ் இருக்கணும், தனித்துவமா. ஓகேவா? ஒன்று ஒன்றுத்துக்கும் தனித்தனியாக இமேஜ் இருக்கணும். எல்லாம் ஒரு எலமெண்ட்டுக்கு ரெண்டு இமேஜ் இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா அது ஒரு ஃபங்க்ஷனே கிடையாது. ஓகேவா? It is not a function அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் பாருங்க. நெக்ஸ்ட் இப்போ இது ஒரு ஃபங்க்ஷனா இல்லையா? இந்த ரிலேஷன் ஒரு ஃபங்க்ஷன் தான். ஏன்னா ஒவ்வொரு எலமெண்ட்ஸ்க்கும் அது அதுக்குன்னு தனித்தனியாக இமேஜஸ் இருக்கு. எல்லா எலமெண்ட்ஸ் ஃபர்ஸ்ட் செட்டில் இருக்க எல்லா எலமெண்ட்ஸ்க்கும் இமேஜஸ் இருக்கு. ரெண்டு கண்டிஷனையும் அதை ஃபாலோ பண்ணதுனால இந்த relation R is a function. ஓகேவா? Is a function from X to Y. ஓகேவா? From X to Y. Okay, அடுத்து இது ஒரு ஃபங்க்ஷன் நம்ம சொல்லியாச்சு. இதை வந்து நம்ம ஃபங்க்ஷனை எஃப்னு டினோட் பண்ணுவோம். ஃபங்க்ஷன் எக்ஸ் வந்து ஒய். ஓகேவா? ஓகே, இப்போ டொமைன் கண்டுபிடிக்கணும், கோடொமைன் கண்டுபிடிக்கணும், ரேஞ்ச் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கலாமா? ஓகே, டொமைன் நம்ம ஃபங்க்ஷன் வந்து எக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா? ஓகே, அந்த செட்டை பாருங்க. எக்ஸில் என்னென்ன எலமெண்ட்ஸ்லாம் ஃபங்க்ஷனில் இன்வால்வ் ஆகிருக்கோ அது எல்லாத்தையும் எடுத்து எழுதுங்க. 1, 2, 3, 4. ஓகேவா? அப்புறமா அடுத்து பாருங்க, அடுத்து நம்ம என்ன எழுதணும்? கோடொமைன் எழுதணும். Codomain y. Okay, codomain வந்து ஒய். ஓகே, கோடொமைன்னா என்னது? செட், செகண்ட் செட் இருக்குல்ல, அது நம்ம ரிலேஷன் எழுதுறோம்ல, x to ஒய்னு எழுதுறோம்ல, அந்த செகண்ட் செட் இருக்குல்ல, செகண்ட் எலமெண்ட்டு, செகண்ட் செட்டு Y, அந்த ஒய்ல இருக்க எல்லா எலமெண்ட்ஸும் நம்ம கோடொமைன் சொல்லலாம். ரிலேஷன் அது இன்வால்வ் ஆயிருக்கோ இல்லையோ அது எல்லாமே கோடொமைன்ல வந்துடும். ஓகே, இப்போ range of function f. ஓகேவா? நெக்ஸ்ட் ரேஞ்சுன்றது என்னது? Subset of Y set. Y செட்டோட சப்செட் தான் அது. என்னென்ன எலமெண்ட்ஸ்லாம் ரிலேஷன் அந்த இதில் ரிலேஷனில் உட்பட்டிருக்கு, ஃபங்க்ஷனில் வந்திருக்கோ எல்லாமே ரேஞ்சில் வந்துடும். 2, 4, 6, 8. 10 வந்து இல்லை, ஏன்னா 10 வந்து எதோட இமேஜாகவும் இல்லை. ஓகேவா? எது கூடயும் அது ரிலேட்டடாக இல்லை, ஃபங்க்ஷனில் வரல. ஓகேவா? அதனால 10 இல்லை, ரிமூவ் பண்ணிடுங்க. அது ரேஞ்ச். ரிமூவ் பண்ணிட்டு எழுதுனா ரேஞ்ச், ஃபுல்லாக எழுதுனா கோடொமைன். ஓகேவா? ஃபர்ஸ்ட் செட்டில் என்னென்ன இருக்குது, இன்வால்வ் ஆயிருக்கோ அதை எழுதுனா டொமைன். புரிஞ்சிச்சா? ஃபங்க்ஷன் அப்படின்னு கண்டுபிடிச்சோம். அதுக்கப்புறமா டொமைன், கோடொமைன், ரேஞ்ச் கண்டுபிடிச்சாச்சா? இந்த ஃபங்க்ஷன் அப்படின்றத நம்ம இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு ஏரோ டயக்ராம் யூஸ் பண்ணியிருக்கோம், மறந்துடாதீங்க. ஓகேவா? ஏரோ டயக்ராம் யூஸ் பண்ணால் ஈஸியாக முடிஞ்சிடும். Okay, thank you.